ஊழியர்களையும் கர்த்தரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பு. கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கர்த்தருடைய சரீரத்தில் ஒரு உறுப்புகளை குறித்து நம்ம நினைச்சதான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஒரு உறுப்பை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன உறுப்புன்னு யாரும் சொல்ல முடியுமா? ஸ்தோத்திரம். கரங்களை தட்டுவோமா? Praise Lord. ஆவியானவர் ஒருவரே. அப்போ இன்றைக்கி காலையில் தான் சாம் தான் செய்து கொடுப்பான்னு நினச்சேன். ஆனால் சரி நீங்கள் கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னோடனே நான் ஜெபம் பண்ணேன். ஏசப்பா நான் என்னை பற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இந்த கண் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா இரக்க சுவாபம் உள்ளது. நம்ம சரீரத்தில் ஒரு இடத்துல ஒரு வேதனை அப்படின்னா நம்ம கண் என்ன செஞ்சிடும்? கலங்கிரும். அதே போல் ஒருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனை பாடு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சரீரம் அப்படியே நிற்கும். ஆனால் அந்த கண்ணுலேருந்து என்ன செஞ்சிடும்? நமக்கு கண்ணீர் வரும். அப்போ கர்த்தருடைய கண்கள் உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த என்னை என்ன செஞ்சார்? என்னை உயர்த்தி ஆசீர்வதித்தார். உம்முடைய கண்கள் கண்டதுனால தான் நான் என்ன செஞ்சேன்? உயிர் பெற்றேன். நான் எங்கேயோ நான் போய் சேரக்கூடியவா, உங்களுடைய கண்கள் என்னை பார்த்ததுனால தான் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அநேக நேரங்கள் இந்த உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். எத்தனையோ நாள் நம்ம என்ன செஞ்சோம்? தூக்கி எறியப்பட்டோம். ஆனால் நம்மளை வேண்டும் என்று சொல்லி நம்மளை கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? நமக்கு அந்த கண்களுடைய தெளிவை கொடுத்து, எத்தனையோ மக்கள் நம்மளை காட்டிலும் அறிவாளிகள், திறமசாலிகள், பலசாலிகள், பலவந்தர்கள், நல்ல செல்வந்தர்கள் இன்னும் கர்த்தரை அறியலை. ஆனால் நம்மளையும் உங்களையும் என்னையும் கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? அந்த கண்கள் திறக்கப்பட்டு ராஜாதி ராஜா, நமக்காக ஜீவனை கொடுத்தவர், உயிரை கொடுத்தவர், நமக்காக மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தவரை பார்க்கும்படியாக அருமையான அந்த சபையை நமக்கு கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? காண்பித்திருக்கிறார். இது ஒரு விலையேறப்பட்ட ஒரு கண் திறந்தது பெரிய ஒரு அதிசயம். எத்தனை பேர் கண் திறந்திருந்தும் இன்னும் குருட்டாட்டமான பாவ உலகத்துக்குள்ள நடந்திருக்கிற இந்த நாட்களில் நம்மளை கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? மகிமையாக இலவசமாக நம்மளை என்ன செஞ்சார்? தேடி வந்து நம்மளை என்ன செஞ்சார்? தெரிந்து கொண்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 32:8.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
ஆமேன், ஹல்லேலூயா. இதில் நம்ம பார்க்கிறோம், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்ம நம்ம இஷ்டத்துக்கு என்ன செஞ்சிருவோம்? நம்ம கண் போன போக்கில் இதுதான் ரைட்டு, இதுதான் சரி அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் கர்த்தர் சொல்லுதாரு, பரிசுத்த ஆவியானவர், நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அநேக நேரம் நம்ம என்ன செய்வோம்? அவசரப்பட்டு ஏதோ ஒரு காரியத்தில் அவர் சமூகத்தில் அமராதபடி ஏதோ ஒரு காரியத்தை நடத்துகிறோம். ஆனால் அநேக நேரம் நம்ம ஜெபித்தும் எடுப்போம். அதுலேயும் சில நேரம் என்ன செய்யும்? எதிர்மாறான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். ஆனால் அதில் கர்த்தர் சொல்கிறார், அஞ்சி அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய அவரிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமாக நன்மைக்கு எதுவாக நடக்கும். இந்த நாள் வரை உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் நடந்து வந்திருக்கலாம். அதையெல்லாம் நன்மைக்கு என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தை நம்ம நன்றி சொல்லும் பொழுது கர்த்தர் இந்த புதிய நாளிலிருந்து கர்த்தர் புதிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். இதில் நம்ம பார்க்கிறோம், கண்ணுன்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு என்னது? எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். அதை காட்டிலும் ஒன்றுங்க, கண் என்ன செஞ்சிடும்? யாரும் சாதிக்க முடியாததை அந்த கண்ணு சாதிச்சிரும். கண்ணீர் அழுது நம்ம என்ன செஞ்சிரும்? சிறு வயதுலேருந்தே நமக்கு பழக்கம். என்ன சொல்லுவாங்க? அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். அப்போ நம்ம அழுது அழுது என்ன செய்வோம்? எதனாலும் சாதிச்சு பெற்றோர்கள்ட்ட வாங்குவோம், கணவன்கிட்ட வாங்குவோம். எதை சாதிக்கணுமோ நம்ம கண்ணீர் வடிச்சிட்டா கண்டிப்பாக கிடச்சிரும். அதை காட்டிலும் கர்த்தர் சமூகத்தில் கண்ணீர் வடிக்க அதில் பெரிய ஒரு ஆசீர்வாதம். எப்போ யாருமே எனக்கு இல்லை, நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவருடைய பாதமே தஞ்சம் நம்ம உழும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். நிறைய பேரை கர்த்தர் பைபிளில் வேதாகமத்தில் பார்க்கிறோம். அநேக குடும்பங்களில் அநேகருடைய கண்ணீரை கர்த்தர் ஆசீர்வதிச்சு அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றிருக்கார். அதைத்தானே குறித்து நம்ம ஒரு 2-3 பேரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 19வது வசனம். ஆதியாகமம் 21:19.
தேவன் அவனுடைய கண்களைத் திறந்தார். அப்பொழுது அவன் ஒரு தண்ணீர்த் துறவைக் கண்டு, போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்குக் குடிக்கக் கொடுத்தான்.
ஆமேன், ஹல்லேலூயா. இந்த நாளில் நம்ம எல்லாம் நம்ம எதுக்கு ஆலயத்துக்கு வரோம்? ஏசப்பா நான் தாகமாக இருக்கேன், இந்த காரியத்தில் நான் தாகமாக இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு நன்மையை செய்யுங்கப்பா, இந்த காரியத்தில் எனக்கு ஒரு நன்மையை செய்யுங்க. அநேக நேரம் நமக்கு வேண்டுததை காட்டிலும் நம்ம பிள்ளைகளுக்காக தான் நம்ம என்ன செய்வோம்? அதிகமாக வேண்டுவோம். ஏப்பா என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை ஆசீர்வாதமாக இருக்கணும்ப்பா, அதுக்கு தான் நம்ம என்ன செய்வோம்? ஜெபிப்போம். இதில் நம்ம பார்க்குறோம், ஆகார் என்ன செய்தா? வனாந்திரத்தில் என்ன செய்தா? என் பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் அழுகிறா. ஆனால் அழும்போது கர்த்தர் என்ன செய்தார்? அந்த இடத்துல 21வது வசனத்தில் நம்ம பார்க்குறோம்.
அவள் பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில், அவளுடைய தாய் எகிப்து தேசத்தாளாகிய ஒரு பெண்ணினிடத்தில் விவாகம்
அவள் என்ன கேட்கா? என் பிள்ளை சாகக்கூடாது, தண்ணி மட்டும் தந்து என் பிள்ளை உயிர் வாழ்ந்தா போதும்னு நினைக்கா. ஆனால் கர்த்தர் என்ன செய்தார்? அதே கண்ணீர் வடித்த அதே இடத்துல கர்த்தர் அந்த பாரான் அந்த வனாந்திரத்தில் குடியிருக்கையில் அவரோட தாய் என்ன செய்தா? அங்கே எகிப்து தேசத்திலாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணி வைத்தாள். இந்த நாட்களில் அநேகர் குடும்பங்களில் பிள்ளைகளுக்கு வயதாயிட்டு இன்னும் திருமணமாகவில்லைன்னு சொல்லி பெற்றோர்கள் என்ன செய்தாங்க? இருதயத்திலிருந்து கண்ணீர் வடிக்காங்க. அதை கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்போ அவ கேட்டது, என் பிள்ளை சாகாமல் இருந்தால் போதும், ஒரு தண்ணி கிடைச்சா போதும்னா. ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சார்? அந்த வனாந்திரத்திலேயே திருமணத்தையே நடத்தி வைத்தார். இந்த நாட்களை நீங்கள் நினைக்கலாம், ஏசப்பா இந்த பாடுகள் வழியாக போகிறேன்ப்பா, இதில் என்னுடைய கணவன் நிமித்தம் எனக்கு கண்ணீர், என் பிள்ளை நிமித்தம் எனக்கு கண்ணீர், என் குடும்பத்தின் நிமித்தம் எனக்கு கண்ணீர் இருக்குது, இந்த பிரச்சனையில் இந்த கண்ணீர் இருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் அந்த கண்ணீரை மாத்திரம் மாற்றுகிற தேவன் அல்ல, அதில் ஒரு ஃபங்க்ஷனையே உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் நினைத்து பாராத ஆசீர்வாதங்களை கர்த்தர் என்ன செய்தார்? அதுக்குள்ளாக அந்த பிரச்சனைக்குள்ளாக கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? மறைத்து வைத்திருக்கிறார். ஆனால் அவரே மாத்திரம், வேற யாருமே எனக்கு இல்லை. அவள் ஆகார் வாரா வனாந்திரத்தில் என்ன செய்தா? நான் நினச்சேன் என் சொந்த என் புருஷன் என்ன செஞ்சிட்டாரு? கைவிட்டார், இனி எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதைன்னு சொல்லும்போது கர்த்தர் அனாதி தேவன் வந்து என்ன செய்தார்? உதவி செய்தது மாத்திரமல்ல, ஒரு துறவையும் கொடுக்க அவர் கண்களை திறந்தார். இப்போ நம்ம சபையை கர்த்தர் வைத்திருக்கிறார்னா இதுதான் தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒரு துறவு. இந்த துறவுக்குள்ள நீங்கள் நம்ம வரும்பொழுது கர்த்தர் நல்ல ஒரு நீரூற்றையும் கர்த்தர் கொடுப்பார். இதே இடத்துல உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்கள், ஃபங்க்ஷன் காரியங்கள் எல்லாவற்றையும் மகிமையாக என்ன செய்வார்? ஆசீர்வதித்து கர்த்தர் கொடுப்பார். நேற்று கூட ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் எடுத்தோடனே அவங்க கேட்ட கேள்வி, எங்களை என்னங்க மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லையே, நாங்கள் உங்களை மறக்கலை, என்கிட்ட ஃபோனில் பேர் வந்துருச்சு, வார்டன் தனலட்சுமி அப்படின்னு வந்துருச்சு. அப்புறம் நான் மறக்கலை அப்படின்னு. அப்புறம் ஏன் நீங்கள் ஃபோனே பண்ணல, எங்கள் வீட்டுக்கே நீங்கள் வரலையே அப்படின்ட்டாங்க. குனியமுத்தூரில் இருக்காங்க அவங்க வீடு. அவங்க மூத்த பொண்ணுக்கு திருமணமாகி அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அப்புறம் இரண்டாவது மகளுக்கு ஒரு திருமணம் எல்லாம் நிச்சயிக்கப்பட்டுச்சு. ஆனால் என்ன ஆச்சுன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை தடையாயிட்டு. அப்புறம் பார்த்தா அவங்கள நாங்கள் பார்க்க போகக்கூடிய சூழ்நிலை இல்லை, நாங்கள் போக முடியலை. ஆனாலும் ஜெபித்து கொண்டு தான் இருக்கோம். அப்போ அவங்க கேட்காங்க, என் பிள்ளைக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? அவங்க இந்து ஃபேமிலி தான், ஆனாலும் கர்த்தர் மேலே அவங்க விசுவாசத்தோடு இருக்காங்க. என் பிள்ளைக்கு இப்போ வயசு 31 ஆயிட்டு அப்படின்ட்டு. அப்போ இந்த நாட்களில் வனாந்திர வாழ்க்கையில் நம்ம கடந்து போகலாம். ஆனால் அவரையே நம்பிக்கொண்டு இருக்கும்போது நம்முடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்களை மகிமையாக எப்படி ஆகாருடைய வாழ்க்கையில் தண்ணீர் கிடைச்சா போதும்னு நினச்சா, என் பிள்ளை சாகாமல் உயிரோடு இருந்தாலும் இதை நான் பார்த்தா போதும்னு நினச்சா, ஆனால் அதே இடத்துல கர்த்தர் திருமண காரியத்தை என்ன செஞ்சார்? ஆசீர்வதித்து கொடுத்த. இந்த நாட்களில் இந்த ஆன்லைன் மூலமாக பார்த்து கொண்டு இருக்கிற இங்கே வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் அப்படி தான் உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையை கர்த்தர் மகிமையாக ஆசீர்வதித்து கொடுப்பார். ஏன்னா நீங்கள் துறவுக்கு வந்துட்டீங்க. அந்த துறவுல ஆசீர்வாதம் என்னன்னா அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும். உங்கள் சந்ததி சந்ததியாய் உங்களை தலைமுறை தலைமுறையாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக நம்ம பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10வது வசனம். 1 சாமுவேல் 1:10.
அவன் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து, உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக்கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுகிறது என்று ஒரு பொருத்தனை பண்ணினான்.
ஆமேன், ஹல்லேலூயா. இதில் நம்ம பார்க்கிறோம், அன்னாள் என்ன செய்தா? மிகவும் மனம் கசந்து அழுதா. ஆனால் ஏலி என்ன சொல்லுதாரு? ஏன் நீ குடித்து வெறித்திருக்கிறாய், ஏன் இன்னும் நீ என்ன செய்யல, கர்த்தருடைய சமூகத்தை எழும்பாமல் அப்படி இருக்கேன்னு கேட்கும் பொழுது அவருடைய உதடுகள் மட்டும்தான் அசைந்தது. அப்போ அவன் தனக்கு குழந்தை இல்லையேங்கிற அந்த கண்ணீரின் அந்த கசப்பை கர்த்தருடைய சமூகத்தில் வேதனையோடு மனம் கசந்து மிகவும் அழுது என்ன செஞ்சா? விண்ணப்பம் பண்ணினா. கர்த்தர் அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு என்ன செய்தாரு? 1 சாமுவேல் 1:17.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
ஆமேன், ஹல்லேலூயா. அவர் இப்போ ஏலி என்ன சொல்றாரு? நீ சமாதானத்தோட போ. இந்த நாட்களில் கர்த்தர் உங்களை பார்த்து அதான் சொல்றாரு, நீ சமாதானத்தோட போ. இவ்வளவு நாள் நீ மனம் கசந்து மிகவும் அழுதது போதும், இனி நிறுத்து. இனி நான் உனக்கு என்ன செய்ய போகிறேன்? அற்புதத்தை கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார். அப்போ ஊழியக்காரர்கள் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் என்ன செய்வார்? நிச்சயமா ஆசீர்வதிப்பார். அதே 1 சாமுவேல் 2:21 நம்ம பார்க்கிறோம்.
அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பந்தரித்து 3 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் பெற்றாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான்.
ஆமேன். அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கற்பந்தரித்து 3 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் பெற்றாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சன்னதியில் வளர்ந்தான். மீண்டும் அவருக்கு 5 பிள்ளைங்களை கர்த்தர் என்ன செய்தார்? கொடுக்க. இந்த 5 காரியங்களுடைய வல்லமை இந்த நாட்களில் எந்த காரியம் உங்களுக்கு வறட்சியாக இருக்கலாம். அநேகருக்கு இன்னும் திருமணமாகி இன்னும் குழந்தையிலே நீங்கள் கண்ணீரோடு வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளில் சொல்லுகிறார், நீங்கள் பொருத்தனையோடு அவருடைய சமூகத்தில் வந்து நீங்கள் கண்ணீரை ஊற்றுகிறதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் காண்கிற தேவன். எல்லாரையும் அவர் என்ன செய்தார்? நல்லோரையும் தீயோரையும் அவர் என்ன செய்தார்? சுற்றி பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் என்ன கண்ணீரில் நீங்கள் போகிறீங்கிறது கர்த்தருக்கு நிச்சயமாக தெரியும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் என்ன செய்வார்? நல்ல கற்பத்தின் கனியின் ஆசீர்வாதங்களை நிச்சயமாக கர்த்தர் கொடுப்பார். அதற்காக ஒரு என்ன செய்வார்? நம்ம பொருத்தனை பண்ணி நம்ம ஜெபிக்கும் பொழுது அதுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன செய்தார்? நிச்சயமாக வைத்திருக்கிறார். ஒரு ஊழியக்காரர்கள் மூலமாக ஒரு வார்த்தை வருதுன்னா அது நிச்சயமாக நடைபெறும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தூதனானவனை கர்த்தர் என்ன செஞ்சார்? அனுப்புனார். கர்த்தரே வரல. தூதன்னா யாரு தான்? ஊழியர்கள் தான். அவங்க வந்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக என்ன செய்யும்? செங்கடல் இரண்டாக திறக்கும், யோர்தான் குவியலாக நிற்கும். கர்த்தர் கற்பாறையாக இருந்தாலும் சரி, கண்மலையாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து தண்ணீரை என்ன செய்வார்? புறப்பட பண்ணுவார். கடந்த நாட்களில் ஒரு ஊழிய காரியங்களை நான் கலந்து நாட்களில் ஊழியம் செஞ்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்பதாக அந்த எல்ஜிபி நேரில் நான் ஊழியத்தை நான் செஞ்சுட்டு சரி வீட்டுக்கு வரலான்னு திரும்பும்போது கர்த்தர் சொன்னார், இன்னும் ஒரு வீட்டுக்கு நீ போயிட்டு தான் என்ன செய்யணும், வீட்டுக்கு போகணுன்ட்டு. எனக்கு டைம் ஆயிடுச்சு. இல்லை டைம் ஆகிட்டு 2 மணி ஆகிட்டு இனி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது சரி பரவாயில்ல அந்த வீட்டுக்கு போய் நம்ம என்ன செஞ்சிடலாம், கர்த்தர் சொல்லிட்டார் இந்த வீட்டையும் போய் நம்ம என்ன செஞ்சிருவோம், டச் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நான் போய் பார்த்தா அந்த வீட்டில் என்னது கதவு பூட்டியிருக்கு. திருப்பி நான் பெல் அடித்து பார்க்கேன், கதவை தட்டி பார்க்கேன், திறக்கலை. ஏசப்பா நான் தான் சொன்னேனே நான் போகிறேன்ட்டு, நீங்கள் போக சொன்னீங்க, நான் தட்டி பார்த்து பெல் அடித்து ஒன்றும் திறக்கலை, சரி அப்போ நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் 2-3 தடவை தட்டிட்டு 2-3 தடவை பெல் அடிச்சுட்டு நான் பாட்டுக்கு கேட்டை திறந்து இப்படி வெளியில் வரும்போது கதவு சத்தம் திறக்க சத்தம் கேட்டுச்சு. உடனே திரும்பி பார்த்தேன். அப்போ நான் போய் கேட்டேன், எவ்வளவு நேரம் உங்களை தட்டுறது, ஏன் நீங்கள் கதவு திறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அப்போ அவங்க ஒன்றுமே சொல்ல, வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டாங்க. நான் உள்ளே போகணும் உடனேயே ஒரே அழுக அவங்க. என்ன அப்படின்னு கேட்டேன். அக்கா என்னுடைய மாமியா என்னைய பேசுகிற பேச்சுக்கு அளவே இல்லை, என்னைய பேசுனா பரவாயில்ல, நான் சொன்னேன் இந்த வீட்டுக்கு வந்துட்டு உங்கள் அம்மா அடித்தாலும் படுவாள்ல, மாமியா பேசுகிறத கேட்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இல்லை இல்லை அடித்தா கூட நான் பட்டுக்கலாம், என்னைய பேசுனா பரவாயில்ல, எங்களுடைய குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரையும் கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க, அதனால் என்னைய தாங்க முடியலை, ஒரு பையன் இருக்குது அவளுக்கு, அதனால் இன்றைக்கி நான் வந்து தூக்கு போட்டு என்ன செஞ்சிடலாம், செத்து போயிடலான்னு சொல்லி அந்த ரூமில் போய் நான் நின்றுட்டு இருந்தேன். நீங்கள் இத்தனை தட்டு இத்தனை இதுன்னொடனே சரி கடைசி நேரத்தில் இவ்வளவு தட்டு தட்டியிருக்காங்க யாருன்னு தெரியல, ஒரு நேரம் நம்ம அவங்க போகட்டும் அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்ப்போம்னு பார்க்கும்போது நான் உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், உனக்கு அழகான கணவனை கொடுத்துருக்காரு, அழகான பையனை கொடுத்துருக்காரு, நீங்கள் மாமியா சொல்லுறது நீங்கள் எதுவுமே நினைக்க கூடாது, கத்தரை நீ நம்புன்னு சொன்னேன். இரண்டாவது அழகான ஒரு பெண் குழந்தையை கத்தர் கொடுத்தார். அப்போ அந்த பெண் குழந்தைக்கு என்ன பேர் வச்சா தெரியுமா? ஹிப்டா. கத்தர் கொடுத்த ஹிப்டுக்கா. நான் ரொம்ப உடம்பு இருக்குது, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, அதனால் இனிமேல் குழந்தையே ரெண்டாவது கிடைக்காதுன்னு சொன்னாங்க நாங்கள். ஆனால் 7 வருஷம் கழித்து கத்தர் மீண்டும் அந்த மகளுக்கு என்ன செஞ்சார்? அழகான ஒரு பெண் குழந்தையை கத்தர் கொடுத்தார். அப்போ நம்ம வாழ்க்கையில் அநேக நேரங்களில் சூழ்நிலைகள் இருக்கலாம், ஆனாலும் கத்தரை நம்பும் போது கத்தருடைய சமூகத்துக்கு நிற்கும் பொழுது நிச்சயமாக கத்தர் என்ன செய்வார்? ஆசீர்வாதத்தை கொடுப்பார். மூன்றாவதாக நம்ம பார்க்கும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 33, 35 மட்டும் வாசி. யோவான் 33, 11, 33.
அவள் அழுகிறதையும் அவளோடு இருந்தவர்கள் யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரம் அடைந்து, அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார்.
ஆமேன்,
ஆண்டவரை வந்து பாரும் என்றார்கள்.
ஆமேன்.
இயேசு கண்ணீர் விட்டார். அப்பொழுது யூதர்கள்,
போதும் போதும். இதில் நம்ம பார்க்குறோம், இதில் என்ன செய்தாங்க? லாசரு வியாதியாக இருக்கிறத அறிவிப்பு கொடுத்தும் கத்த தாமதமாக போகிறாரு. ஆனால் தாமதம் போனாலும் ஏசப்பா கண்ணீர் விட்டார். அவர்கள் அழுகிறத பார்த்து அவர் என்ன செஞ்சார்? அழுதார். இன்னைக்கு நம்ம நினைக்கும், ஏசப்பா நான் அழுது உங்களுக்கு தெரியலையா, என் வாழ்க்கையில் இப்படி நடக்குன்னு நினைக்கும். ஆனால் நம்ம அழும்போது அவரும் அழுது கொண்டு இருக்கிறார்.
பிதாவின் வலது பரிசுத்து நமக்காக என்ன செய்தாரு? பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். அப்போ இதில் நம்ம பார்க்கிறோம், லாசருவுக்காக என்ன செய்தார்? அவர் கண்ணீர் விட்டார். லாசருவே வெளியே வா என்று சொல்லி என்னை மரித்து போன அந்த வாழ்க்கையை கர்த்தர் உயிர் பெற வச்சார். அந்த நாட்களில் எத்தனையோ நம்ம உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனாலும் ஒரு சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், ஆசீர்வாதம் இல்லாமல் ஒரு மரித்த நிலையில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுதாரு, மகளே நீ அழாது, நான் உன் கூட இருக்கேன். நிச்சயமாக நான் மரித்து கிடக்கிற உன் வாழ்க்கையெல்லாம் நான் உயிர்ப்பித்து கர்த்தர் என்ன செய்வார்? சாட்சியாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை என்ன செய்வார்? கர்த்தர் மாற்றுவார். இதில் நம்ம பார்க்கிறோம், வெளிப்படுத்தல் விசேஷம் 21:4-5 வாசித்து நம்ம நிறைவு செய்வோம்.
அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினதும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார்.
ஆமேன், ஆமேன், அல்லேலூயா.
பின்னும் அவர்.
இதில் நம்ம பார்க்கிறோம், அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. கர்த்தர் கடைசி நாளில் இந்த நாட்களில் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இது கடைசி நாள், இது முடிஞ்சிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். இந்த காலை வேளையிலுடைய சமூகத்துக்கு நேராக கடந்து வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கர்த்தர் சகலத்தையும் புதிதாக்குவார். உங்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். என்ன கண்ணீராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரே என் வாழ்க்கை முடிஞ்சிட்டப்பா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி இருக்குது, அது மாத்திரமல்ல என்னுடைய வாழ்க்கையில் ஒரு குழந்தை செல்வம் இல்லையே, இன்னும் என் வாழ்க்கையில் இந்த வியாதியிலிருந்து ஒரு சுகம் இல்லையே நீங்கள் நினைக்கலாம். கர்த்தர் இந்த நாளில் ஒரு புதிய ஒரு விடுதலையை கர்த்தர் தரப்போகிறார். அவர் கண்ணீரை காண்கிற தேவன். ஏன் அழுகிறாய் என்று நாயூரின் விதவையின் பார்த்து கேட்டார். ஆகாரை பார்த்து தூதனை கர்த்தர் அனுப்பினார். இந்த நாட்களில் ஊழியக்காரர்களை தூதர்களை கர்த்தர் உங்களை அனுப்பியிருக்கிறார். இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். எல்லாரும் எழுந்து நிற்போமா, ஜெபிப்போமா? ஏசப்பா, என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கண்ணீரையும் நீர் மாற்ற முடியுமாப்பா. என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பயத்தையும் நீர் நீக்க முடியுமாப்பா. என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கலக்கங்களையும் நீர் எடுத்து போட முடியுமாப்பா. தகப்பனே, உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லப்பா. தேவரீ, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாதப்பா. என்னுடைய கணவனுக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய பிள்ளைக்கு, என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு, என்னுடைய பிசினஸ் காரியங்களுக்கு அப்பா, இந்த காரியம் எட்டாத காரியம் நினைத்து கொண்டிருக்கிற காரியத்தில் அப்பா நீர் வெற்றியை தருகிறவர், ஜெயத்தை தருகிறவர் அப்பா, ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் அப்பா. எனக்கு மாத்திரமல்லப்பா, அநேகருக்கு நான் அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆசீர்வாதங்களை பெருக பண்ணுகிற தேவனப்பா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. எல்லா கண்ணீரையும் கர்த்தர் துடைக்கிறார். இந்த நாட்களில் எந்த கண்ணீரில் நீங்கள் வந்தாலும், எந்த நிந்தனையில் நீங்கள் வந்தாலும் உங்களை காண்கிற தேவன். ஆகாருடைய கண்ணீரை கண்ட கர்த்தர், அன்னாளுடைய கண்ணீரை கண்ட கர்த்தர், அந்த மரியாளுடைய கண்ணீரை கண்டு லாசருவை உயிரோடு எழுப்பின கர்த்தர் இந்த நாளில் சொல்லுகிறார், எல்லாருடைய முகத்தில் இருக்கிற கண்ணீரை கர்த்தர் துடைக்க போகிறார். எல்லா குடும்பங்களின் நன்மைகளும் சமாதானத்தையும் கர்த்தர் இந்த நாளில் கொடுக்க போகிறார். கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோமா? அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா.
தகப்பனே, இந்த நாளில் வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் பேர் பேராய் தனித்தனியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளுடைய இருதயத்தில் காணப்படுகிற எல்லா கண்ணீரையும் நீர் மாற்றி, கலக்கங்களை மாற்றி அப்பா நீர் புதிய காரியத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் செய்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளோடு கூட உம்முடைய பிரசன்னம், உம்முடைய மகிமை வழிநடத்தி ஆசீர்வதிக்கட்டும். ஒவ்வொருவரையும் சாட்சியாக நிறுத்தும். இயேசுவின் இணையற்ற இன்ப நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.